ஹலோ கேஸ், இப்போ நம்ம பெரியாண்டவர் சாமி குலதெய்வ திருவிழாவுக்கு வந்திருக்கோம். பஸ்லேருந்து இறங்கி அப்படியே நடந்து கோயில் என்ட்ரன்ஸ்லேருந்து அப்படியே நடந்து போயிட்டே இருக்கிறோம். பாருங்கள், போலீஸ் பாதுகாப்புலாம் போலீஸ்லாம் போட்டிருக்காங்க. கட் அவுட்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். நான் வீடியோ எடுக்கும் போது கொஞ்சம் காலையில் நேரத்தில் வந்துட்டேன், கூட்டம் கம்மி தான். போக போக மதியத்துக்கு மேலே தான் கூட்டம் செம்மையாக இருந்தது. இது காலையில் எடுத்ததுனால கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. மதியத்துக்கு மேலே செம்மையாக கூட்டம் இருந்தது. வாங்க அப்படியே என்ட்ரன்ஸ் உள்ள அப்படியே உள்ளே போகலாம். அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போனால் இந்த கட் அவுட் இருக்குதுங்களா, அதை வந்து நம்ம பூசேரி வட்ட குடும்பத்தினர் சாப்பிட்ற இடத்திற்கு முன்னாடி வச்சுருக்காங்க. அதே மாதிரி நம்ம கவுண்டர் வட்ட குடும்பத்தினரும் கட் அவுட் வச்சுருக்காங்க பாருங்கள். அங்கே சாப்பிட்ற இடம் இடம். வாங்க அப்படியே உள்ள கோயிலுக்கு அப்படியே உள்ளே போகலாம். அப்படியே பார், பக்கத்துல எல்லாம் கடைங்க, ஏகப்பட்ட கடைகள் நிறைய நிறைய இருக்குது. ரோட்டெல்லாம் செம்மையாக இருந்தது பாருங்கள். வீட்டுக்கு தேவையான பொருட்களும் சிறு குழந்தைகளுக்கு தேவையான பொருட்களும் அங்கங்கே கடைகள் போட்டுருந்தாங்க. அப்படியே அப்படியே பார்த்துட்டு அப்படியே மெதுவாக நடந்து அப்படியே போயிட்டு இருந்தோம்.
இல்லை இல்லை, பூரா வீடியோ போடணும், அதுக்கு தான்.
இந்த ஏரியாலாம் பார்க்கும்போது இயற்கைங்க, இயற்கை காட்சிகள் ரொம்பவும் நம்மளை கவர்ந்ததுங்க. பசுமையாக இருந்ததுங்க பக்கத்துலலாம். அப்படியே இந்த கழனி காடெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப பசுமையாக இருந்தது. வாங்க அப்படியே நடந்து போயிட்டே இருக்கலாம். பாரு, ஐஸ்கிரீம் கடை எல்லாமே இருந்ததுங்க. ஜெக ஜோதியாக இருந்ததுங்க செம்மையாக. சிறு குழந்தைகளுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கு ஏகப்பட்ட கடைகளே இருந்ததுங்க. பாருங்கள், பசிக்கிறதுக்கு கூட இடம் இல்லைங்க, அவ்வளோ கூட்டங்க. இது காலை இடத்துனால கொஞ்சம் கூட்டம் க கம்மியாக இருக்கும்போது எடுத்துட்டேங்க. மதியம் இப்படி வரும் கூட்டமே எதிர்பார்க்கலைங்க. பக்கம் நம்ம கோயில் பக்கம் வந்துட்டோங்க. பாருங்கள், விளையாட்டு சிறு குழந்தைகள் விளையாட்டு இடம்.
வளையல் கடை, பலூன் கடை போன்ற எல்லா கடைகளும் இருக்குதுங்க. நம்ம கோயில் பக்கம் வந்துட்டோங்க பாருங்கள். இப்போ நம்ம பார்க்குறது பொன்னியம்மன் சாமி பூஜை பண்ணுற இடத்துக்கு வந்துட்டோங்க. வெகு சிறப்பாக பூஜை நடைபெற்று கொண்டு இருக்குது. பாருங்க, நாங்கள் வீடியோகள் காட்டுறோம் பாருங்கள். பாருங்கள், செம்மையாக இருக்குதுங்க. பொன்னியம்மன் சாமி பூஜை நடைபெற்ற போது எடுத்ததுங்க. பாருங்கள் எப்படி நல்லா அருமையாக இருக்குங்க. சரி, செம்மையாக இருக்குங்க. பாருங்கள், மனசில் வேண்டிக்கங்க. என்ன உங்களுக்கு மனசில் என்னென்ன வே கஷ்டங்கள் இருக்குதோ எல்லாமே சாமி கிட்ட சொல்லி வேண்டிக்கங்க, நல்லது நடக்கும்.
நேரம் அது டைம் ஆகுது குட்டி, வா குட்டியே. அங்க பாரு, அங்க கீழே பாரு, அங்கே அங்க.
அப்படியே அதை பார்த்துட்டு அப்படியே வந்தாங்கன்னா பெரியாண்டவர் சாமி பக்கம் அது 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 பக்கம் நம்ம வந்துட்டோங்க. பாருங்கள், அதுவும் சாமி பூஜை நடைபெற்று கொண்டு இருக்குதுங்க. அப்படியே சாமி கும்பிட்டு அப்படியே நீர் வாங்கி நெத்தியில் வச்சுட்டு அப்படியே பக்கத்தில் பாருங்கள் குளம் இருக்குதுங்க. மொட்டை அடிக்கிறவங்களும் மொட்டை அடிச்சுக்கலாம். அடிச்சுட்டு இந்த குளத்துல அப்படியே குளிச்சு குளிச்சுட்டு வந்து சாமி கும்பிடலாம். பாருங்கள், நிறைய பேர் மொட்டை அடிச்சுட்டு கும்பிட்றாங்க, மொட்டை அடிச்சுட்டு இருக்காங்க. ஒரு குழந்தைக்கு மொட்டை அடித்து பாருங்கள், உக்காந்து மொட்டை அடிக்கிறாங்க. குழந்தைக்கு மாலை போட்டிருக்கு பாருங்க. குழந்தைக்கு மடியில் உட்காந்து மொட்டை அடிக்கிறாங்க பாருங்கள். அப்படியே நம்ம சாமி கும்பிட்டு நேராக மறுபடியும் அப்படியே ஒரு அப்படியே வந்தோங்க. மறுபடியும் அந்த எல்லா ஏரியாவும் சுற்றி பார்த்துங்க. நம்ம நம்ம குரூப்புங்க வந்து கவுண்டர் வட்டம், பூசேர் வட்டம், ஊர் கவுண்டர் வட்டம் எல்லாமே ஒரு தாளுங்க. நம்ம பொன்னியம்மா சாமி வட்டத்தார் வந்து இங்கே கோயில் பக்கமே இருந்தாங்க. அதை அப்படியே சுற்றி பா அந்த இடத்துக்கெல்லாம் அப்படியே போய் பார்த்துட்டு அப்படியே ரிட்டன் அப்படியே மறுபடியும் அங்கே சாப்பிட்ற இடத்துக்கு அப்படியே போனோங்க. பாருங்கள், இயற்கை காட்சி எப்படி இருக்குது. அப்படியே வந்துனே இருக்காங்க. இப்போ தான் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக வந்துகிட்டே இருக்குதுங்க. நாங்கள் சாமி கும்பிட்டு திரும்பி போகும்போது கூட்டம் வந்துனே இருக்காங்க. அப்படியே
போய் போகுது கிண்ணில போட்டு வச்சுக்கிறேன். எங்க போகுது?
இங்கே பாருங்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்குது பாருங்கள். மறுபடியும் சா உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை வாங்கிட்டு வீட்டுக்கு அனுப்புவாங்க போங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்கள். அப்படியே கோயிலை சுற்றி பார்த்துட்டு வர வழியில் கடைகள் அப்படியே பார்த்துட்டு அப்படியே நம்ம சாப்பிட்ற இடத்துக்கு வந்துட்டோம். இங்கு வந்து அனைவரும் சாப்பாடு சாப்பிட்டு அருந்திட்டு அருந்து விட்டு செல்லுங்கள் அனைவரும்.
போட்டா இல்லை, வீடியோ எடுத்துட்டேன்.
இச்சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து பெல் பட்டனை அமுத்துங்கள், ஆதரவு தாருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் எல்லோரும் வந்து அனைவரும் சாப்பிட்டு செல்லுங்கள்.